ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக் வந்து ஃபேமிலியாக வெளில போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் போன இடம் தான் இந்த கடல் கன்னி ஷோ. இது என்ட்ரி டிக்கெட்டாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாங்க. என்ட்ரு ஆனதும் ஃபிஷ்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப கலர் கலர் ஃபிஷ்லாம் வச்சுருக்காங்க. டனல் செட்டப்லாம் வச்சுருக்காங்க. ஒரு அறநூறுபா எழுநூறுபா கொடுத்து போகிறதுக்கு இது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வேல்யூபிள்னே சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கடல் கன்னி கடல் கண்ணன் ஷோலாம் இருக்குது. கடல் கண்ணன் கிட்டே இருக்கிறதோட கடல் கன்னி கிட்ட தான் மக்கள் அதிகமாகவே இருக்காங்க. அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. மக்கள்லாம் அதை பார்த்து ரொம்பவே ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபேமிலியாக வந்து ஒரு two hours three hours spend பண்ண ஒரு நல்ல பிளேஸ்னே சொல்லலாம். சில்ட்ரன்ஸ்லாம் வந்தால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சின்ன பசங்களுக்கான கேம்ஸும் பெரியவங்களுக்கான கேம்ஸும் இங்கே நிறையவே இருக்குது. அதை நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ணி என்ஜாய் பண்ணிக்கலாம். இங்கே உள்ள நிறைய கடை கடைகள் இருக்குது. அதே போல் பொருட்கள் வாங்குறதுக்கு நிறைய கடைகளும் இருக்குது. இது ஈஸ்ட் தாம்பரத்தில் ரயில்வே கிரவுண்டில் இந்த ஷோ போட்டிருக்காங்க. நீங்களும் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபெப்ரவரி சிக்ஸ்டீன்த் வரைக்கும் இருக்குது. நீங்களும் விசிட் பண்ணலாம்.